இந்த மாதிரி தால்ச்சா எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. தால்ச்சா செய்ய போகிறோங்க. பாய் வீட்டு ஸ்டைலில் தால்ச்சா செய்ய போகிறோம் பாருங்கள். இதுக்கு துவரம் பருப்பு அரை கப்பு எடுத்துக்குவோம். எடுத்து கழுவிட்டு வேக வைப்போம். கழுவியாச்சு. அதோட எலும்பும் கறியும் சேர்ந்த மட்டனை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் சேர்த்து வேக வைப்போம். வேக வச்சு அப்புறம் காய் சேர்த்துக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு போட்டுக்குவோம். சேர்த்து வேக வச்சிருவோம். அடுத்து காய்கறி போடும்போது பார்க்கலாம். உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு வேக வச்சுக்குவோம். தால்ச்சாவுக்கு கறி வேக வச்சு 3-4 விசில் வச்சு வேக வச்சு இறக்கி வச்சாச்சு. அடுத்து வெந்துருச்சு பாருங்கள். துவரம்பருப்பும் எலும்பும் வெந்துருச்சு. இப்போ காய் சேர்த்துக்குவோம். என்னென்ன காயின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து தான் இப்போ இன்னும் 2 விசில் வச்சு இறக்கி தாளிச்சுக்குவோம். தாளிச்சாவுக்கு போட்டுக்குவோம் 2 ஸ்பூனு. ஏன்னா ரொம்ப காரம் வேண்டாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோ. ஏற்கனவே போட்டு வேக வச்சுருக்கோம் மஞ்சத்தூள், அதனால் கொஞ்சமாக போட்டுக்குவோம். இந்த பாருங்கள், தாளிச்சாவுக்கு வந்து மாங்காய் இல்லை, அதனால் ஒரு கொட்டை புளியை போட்டுருவோம், நல்லாயிருக்கும். காயெல்லாம் போட்டு 2 விசில் வர்ற மாதிரி வேக வச்சுருவோம். தாளிச்சாவுக்கு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்குவோம். பட்டைக்கிராம்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். ஏற்கனவே தக்காளி ஒன்று போட்டிருக்கோம், ஒன்று போட்டுக்குவோம். தாளிச்சாவுக்கு தாளிப்பு போட்டோம். அடுத்து தேங்காய் ஊற்றிக்குவோம். பாருங்கள், பாய் வீட்டு ஸ்டைலில் தால்ச்சா ரெடி. ஒரு கொதி வந்துட்டா தால்ச்சா ரெடி ஆகிட்டு பாருங்கள். தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அந்த பக்கம் கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை போட்டால் ரெடி ஆகிட்டு. மல்லி இலை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதான். இந்த தால்ச்சா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.